ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகிய தமிழ் குரு அவருடைய பயணமானது இன்றைய தினம் 25 மாவட்டங்களை கடந்து தற்போது நல்லூர் ஆலயத்துக்கு தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார். இந்த பாருங்க, அவர் வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆக்கள் பாருங்க, அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்ல மழைக்குள்ளே ஆள் நனைஞ்சு நனைஞ்சு வந்து கொண்டிருக்கிறார்.
டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம்.
அரோகரா.
அடி, அடி.
ஹாய், வணக்கம் உறவுகளே. Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். கடந்த மாதமானது தமிழ் புரோஸ் அவர்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் ஆலயத்திலிருந்து நடைப்பயணத்தை 25 மாவட்டங்களுக்கு நடைப்பயணத்தை மேற்கொண்டார். இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு தனது நடைப்பயணத்தை நிறைவு செய்ய உள்ளார். அந்த காணொளிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். வாருங்கள், அது தொடர்பான காணொளியை பார்வையிடுவோம். யாழ்ப்பாணத்தில் நல்லூர் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகிய தமிழ் குரு அவருடைய பயணமானது இன்றைய தினம் 25 மாவட்டங்களை கடந்து தற்போது நல்லூர் ஆலயத்துக்கு தற்போது வருகை தந்து கொண்டிருக்கிறார். இந்த பாருங்க, அவர் ஆட்டோவில் வந்து ஆக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார். ஆக்கள் பாருங்க, அவரை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நல்ல மழைக்குள்ளே ஆள் நனைஞ்சு நனைஞ்சு வந்து கொண்டிருக்கிறார்.
இதுல இருந்து வலிக்கிறீங்க, யோசிச்சிருப்பீங்களா?
வந்து முடிப்பேன் இது இருந்தா.
அந்த தைரியம் இருந்தபடியே தான் இந்த வாசல்லே துவங்கி இந்த வாசல்லே முடிக்கிறோம். 25வது மாவட்டம், 107வது நாள்.
107வது நாளா?
அடுத்த இந்தியாவா?
புறப்படுவோம்.
முழங்கால் சிரட்டையா மாத்தி கொண்டு போங்க ஐயா, இந்தியா போய்க்க.
ரிலாக்ஸ் கொஞ்சம் கொடுத்துட்டு ஒரு 6 மாசம் இடைவெளியில வலிக்கிட்டுருவோம்.
வேற வீட்டை.
அப்படி 6 மாசம் இடைவெளியில மீண்டும் வலிக்கிட்டுருவோம்.
ஆ. ஆ, சிறந்த கௌரவிப்பு.
சாதனை நாயகர்களுக்கு பொன்னாடை போர்த்தி வரவேற்கிறார்கள்.
போர்த்தி வரவேற்று கொண்டிருக்கிறோம். ஆனா இதை விட இன்னும் செய்யணும்.
ஆனா இன்றைக்கு மழை இல்லாட்டி இதை விட பெருசா செஞ்சு.
அதுதான் பிரச்சனை.
நிறைய பேர் வர முடியாம.
மழை வெளுத்து வாங்க.
21 கிலோமீட்டர் நடந்து வரைக்கும். வாழ்த்துக்கள். சங்கப்பட்டியிலிருந்து வந்திருக்கிறேன்.
நீங்க போய்க்க அவனை கண்டிருக்கணும்.
ஆள் வந்திருக்கு.
நீங்க வார், நீங்க தோண்டி 107 நாள், அவன் 100 நாள்ல வந்திருப்பான்.
அது நடந்திருக்கு.
ஓகே.
சார், முக்கியமான வந்துக்குது. லண்டன்ல இருந்து டிக்கெட் போட்டு கொண்டு வந்துக்கிறோம்.
வாரம் வந்து இங்கே பக்கத்துல நீங்க அப்படி அங்க
எல்லாத்துலயும் பாதி குடிப்பியா?
அப்படி கேட்கக்கூடாது.
திருப்பி கொடுப்போம்.
நினைக்கா விட்டீங்கன்னா போக்கலாம் இரவுக்கு. டேய், நினைக்கா விட்டா போக்கலாம் இரவுக்கு.
அப்ப இதுல வச்சு தெரிவித்துக் கொள்றோம் வாழ்த்துக்களை.
மழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கு.
இனிமே தான் தொடங்கும் போது மழையா?
பெரிய பிரச்சனை இல்லாட்டி வடிவ நிறைய விஷயங்கள் செய்திருக்கலாம்.
தம்பி பக்கத்துல இருக்கிற தம்பி குட்டி.
நீங்களும் ஒரு கொஞ்சம் வவுனியால இருந்து
ஓடி வந்தானே.
வாங்க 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 வாங்க.
என்ன கொண்டு வந்தா நீங்க போய்க்க வேட்டியோட தானே போற பிளான்ல போனீங்க.
கேக் கொண்டு வெட்டிடுவோம். அண்ணன் அண்ணன் பிந்தின பிந்தின பிறந்த நாள் வாழ்த்துக்கன்னு சொல்லி கேக் கொண்டு வெட்டி இருக்கிறோம்.
ஆனா வேட்டியோட இறக்கல அதான். ஆ, மழை இந்த மழையில ஒன்றும் செய்ய.
எல்லாம் புழைச்சி போச்சு மலாந்து புழைச்சி.
எப்போ வந்த நீங்க?
ஆ.
பெரிய ஃபேன் என்று சொன்னான். காத்து வருகிறது வேற என்ன செய்யலாம்? நீங்களே சொல்லுங்க.
சாமி மைக் இங்கே இருக்கு. என்ன கதைச்சாலும்
அங்க இருக்கு.
நீங்க இங்க இருந்து ஆரம்பிக்கல தான். ஆனா இங்க இருக்கும். இங்க இருந்து ஆரம்பிக்கல.
திருப்பி மாங்குளம் வந்து திருப்பி வவுனியாவில போய் திருப்பி கிளிநொச்சி மாவட்டம்
நடந்தா குறைவு என்ன அப்படியே
நாங்க நடந்துட்டு இரவு போய் சாப்பிட்டு படுக்கிறது. நடந்த களைப்புக்கு பயங்கரமா சாப்பிடுவோம் இரவு.
சரியா ரெண்டு பேரும் 7 கிலோ கூடி இருக்கு.
அப்ப அது உடம்பு இரவு சாப்பிட்ற சாப்பாடு அப்படி உடம்போட விட்டுற கூட தன்மை. அதால என்ன சாப்பிட்டாலும் வைக்கிறது தான்.
நான் உங்களை பார்த்து
நான் நடந்தாலும்
நீ பேசாம இங்க இருந்து அந்த சட்டி வாணியை கொண்டு போயிருந்தியேண்டா, வளமையா சாப்பிட்டா சாப்பிடுந்தீண்டா இன்னும்
இல்ல, உங்கள் ரெண்டு பேரையும் பார்த்து நடக்க கொண்டு வலிக்குதான் நீங்க வாரதை பார்த்து அது அப்படியே சொன்னாங்க.
அப்படி கண்ட்ரோல் இருக்க கஷ்டம் இல்லையா? சொல்லி கொடுத்து தானே சொல்லி போட்டு போனானே.
அது சரி. களைப்பு
ஒரு நாள் போய் வாங்க.
ஹலோ,
டேய், இன்னொரு அலசனை கூட்டிட்டு விடாங்க.
இந்த சிங்கத்துக்கு வந்து தேங்காய் எடுத்து
அது குத்தாது.
நல்ல தேங்காய் ஐயா, தேங்காய் வருதான்.
அப்பனே முருகா கொண்டு போன மாதிரி கொண்டு
வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறீர்கள்.
கோவம் இருக்கோ?
இல்ல 100 நாள் பட்ட கண்டம்
ரோஹரா
அரோகரா.
பழக்கம் கூட இருக்கு.
அடி அடி.
ஓகேயா? அப்ப நேரம்
தம்பி இங்கிட்டு வா.
முழுக்க சிதாரி போச்சா? நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் என்ன மாதிரி அதை சொல்ல முடியுமா?
எந்த கஷ்டத்தை கேட்குறீங்க? 104 நாளும் 107 நாளும் கஷ்டம்தான்.
நடப்பயணம் இல்ல, இல்ல கொலை மிரட்டல் எல்லாம் வந்திருக்கு போல எனக்கு.
அது சும்மா யாரோ பிராக்கு வந்து நாங்களும் பிராக்கு பண்ணி விட்டோம்.
இலங்கை காவல்துறையால் இது பிரச்சனை வந்தா உங்களுக்கு?
வாரா எல்லா பக்கத்தால
அது காவல்துறைன்றது இல்லை, நாங்கள் தேர்தல் டைம், அதாவது ஜனாதிபதி தேர்தல், அந்த டைம்ல ஓட்டு போடுறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல.
எலெக்ஷன், ஜனாதிபதி தேர்தல்,
ஏனென்றால் சொல்ல ஏனென்றால் பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம், நம்ம இடையில விட்டுட்டு போயிடாது. அந்த டைம்ல நாங்கள் ஒரு ரூம்ல தங்கியிருந்தோம். நாங்கள் தங்கியிருக்க ரெண்டாவது நாள் தெரியும் தான் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் வீடியோ எடிட் பண்ணி போடணும்ன்றது. அப்போ ரெண்டாவது நாள் வீடியோ எடிட் பண்ணணும்னு சொல்லி ஒரு 15 வீடியோ கிட்ட ஸ்டொக்கில் இருந்தது. அந்த டைம்ல ரூம்காரருக்கு சிங்களம், எங்களுக்கு நாங்கள் தமிழ். அப்போ மொழி பிரச்சனையால ரூம்காரர் அடிச்சு சொல்லிட்டார் இப்படி தங்கியிருக்கிறாங்கன்னு சொல்லி.
மொழி பிரச்சனை.
அப்போ போலீஸ் வந்து இப்படி அதில் நண்பன் இருக்கிறார் அங்கே சாமி, அவரோட கொஞ்சம் தகாத வார்த்தையில காய்ச்சியால கொஞ்சம் நான் குழம்பிட்டோம். அதில் வாகனத்தில் ஏற சொல்லி நாங்கள் வாகனத்தில் ஏறாம அதே நடையோட போனாங்க.
அதை விட வேற ஏதாவது இன பிரச்சனை மொழி பிரச்சனை இருந்ததா?
இல்லை அப்படி இல்லை,
அப்படி ஒண்ணும்
ஒன்றுமே.
உண்மையாக சொல்ல போனால் பார்த்த அளவில் நான் உண்மையாக மக்கள்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
ஆ
சொல்ல போனால் நாங்கள் இந்த 25 மாவட்டம் தொட்டுட்டு வந்துட்டோம்.
ஆ
ஒரு 98% மக்கள்ல எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை.
நீங்க நடக்க இது யோசிச்சிருப்பீங்களா? எங்களுக்கு கூட கஷ்டம் வருமானு யோசிச்சிருப்பீங்களா, இல்ல ஆதரவு கிடைக்குமான்னு யோசிச்சிருப்பீங்களா? என்ன அது?
இல்லை, ஏன்னா கஷ்டமும் பெருமென்னு தெரியும், ஆதரவு பெருமென்னு தெரியும்.
ஆ எது கூட கிடைச்சது?
ஆதரவு அன்புதான் கூட.
நீங்க ஆரம்பிச்ச இந்த பயணத்தின் நோக்கத்துல வெற்றி அடைஞ்சிருக்கீங்க.
வெற்றி வெற்றி என்னன்னு சொன்னா நான் விகாரையில போய் தங்கியிருக்கிறேன், சேர்ச்சியில் போய் தங்கியிருக்கேன், கோயிலில் தங்கியிருக்கேன், பள்ளிவாசலே தங்கியிருக்கேன். தங்காத இடமே இல்லை. அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த இடத்து அந்த தங்கிறத நான் வீடியோ மூலம் மக்களுக்கு காட்டியிருப்பேன். இப்போ காட்டிக்க மக்களுக்கு புரியும். இப்போ ஒரு ஒற்றுமை ஒன்று இருக்கிறதால தானே அவங்க அந்த இடங்கள் எல்லாம் தங்கி.
ஆனா உங்களோட வீடியோல நாங்க பார்க்க நீங்க ஒரு சைவ சமய இந்து மதம் தான் இருந்தோண்டு, ஆனா மற்ற மதத்தினவர் தான் கூட உங்களுக்கு உதவி செய்ததை நாங்க பார்த்துருக்கோம்.
இல்லை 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 இல்லை, எல்லா மதத்திலும் இவங்களை உதவி செய்திருக்கிறாங்க. சில சில இப்போ கூட மழை பெய்யுது, சில இடங்கள்ல வீடியோ எடுக்க முடியாது இருக்குன்னு அந்த மாதிரி கட்டங்கள் அமைஞ்சிருக்கு.
சரி சரி.
எல்லா இடம் மரம் வைக்கணும்னு சொன்னீங்களா? வச்சுட்டியா? சில இடத்துக்கு போ வைக்காம தவறப்பட்ட இடம் எல்லாம்
ஒரு கிட்டத்தட்ட ஒரு 19 மாவட்டத்தில் மொத்தமா. ஆனா இந்தியாவில் எங்களுக்கு அமையலை, உண்மையாக சந்தர்ப்பம் அமையலை.
இனி அடுத்த பயணத்தை வெளியில என்ன பைக்கில் போய்
நடந்து போய்க்கல, தேடி திரிஞ்சா கிடைக்குது இல்லை கண்ணு முன்னால. அப்போ எங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகிட்டு அதால.
அடுத்த கட்டம் என்ன?
மற்றது என்ன மாதிரி நான் கவலை உண்டு, முல்லைத்தீவுல வச்ச மரம் உண்டு, எல்லாம் வச்ச மரம் உண்டு, அவர் பாதுகாத்து கொண்டு தான் வந்தவர். அது யாரோ வந்து வைக்கவாழை எடுத்து கொண்டு போட்டாங்க. இப்போ வரையும் கிடந்த வரும்.
என்ன காரணத்துக்காக எடுத்தவங்க?
அந்த ரோட்டு
ரோட்டு பெருப்பிக்கிறது என்ன தெரியாது, என்னத்துக்காண்டி.
ரோட்டை பெருப்பிக்கிறதுக்காக.
அப்போ அதால கொஞ்சம் ஏன்னா முடிஞ்சிட்டேன்.
அடுத்து என்ன செய்ய போறீங்க?
என்ன செய்யறது, எப்படி அடுத்த எங்களுக்கு தெரியும் தானே.
அடுத்தது வீட்டை போய் படுத்து இருக்கிறோம்.
ஆனால் முடிவு நீங்க சொன்ன முடிவு.
அம்மா ஃபோன்
நாங்க சொல்ல போனா அந்த கஷ்டம்னு சொல்ல போனா ரெண்டு கஷ்டத்தை பார்த்துருக்கோம். இப்போ முதல் கஷ்டம்ன்றது சிவனொளி பாதம் மேலே இறங்கினாங்க, கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் வரும். அது என்னோட ஒன், மற்றது நான், மற்றது
டீமே வந்தது 4 பேரும்.
மதுசன் சாமி, மற்றது கபிலாஸ். வாங்க கபிலாஸ் வாங்க, நீங்கள் வாங்க.
கபிலாஸ் ஐயா அந்த அவ்வளோ நீங்க பின்னே தான் நிற்கிறாரு.
கபிலாஸ் தெரியுமா நினைக்கிறேன் கூடுதல் எல்லாருக்கும்.
அவரை தெரியாம யாருக்கு
அவரை தெரியாத ஆட்கள் தானே.
மதுசன் சாமி
கபிலாசனா மெலிய தான் அனுப்பி நான் அப்ப அவன் பார்த்தா இன்னும் கூட தான் வந்தீங்க.
யாரை ஊதி போய் வந்திருக்கிறேன். அப்ப அப்படி போய் அந்த இடத்துல கிட்டத்தட்ட 9:30 10 மணி ஆயிடுறாங்க. லைட்டு தெரிஞ்சிச்சு. சரி ஊர் வந்துட்டு பார்த்தா கீழே இறங்கி கிடத்துன்னு ஒரு பாதையெல்லாம் இறங்கினாங்க. கடைசி வந்து ஊர் வரையில ஒரு இன்னும் பாதை இருந்து கொண்டே இருக்குது. இறங்கி வந்து 2 நாளைக்கு கால் கீழே, அதாவது எல்லாரும் ஏத்தத்தை பார்த்தா பயப்படுவாங்க, ஏத்தம் பெறுதான்னு சொல்லி. நான் பள்ளத்தை பார்த்து பயப்படுறாங்க. என்ன சொன்னா கால் இந்த மசில்ஸ் எல்லாம் இதாகி. அதுக்கப்புறம் ரெண்டாவது கஷ்டம்னு சொன்னா முல்லைத்தீவுல கொக்குலாய் கால் வேற இருக்கு தானே.
உள்மோது கொக்குலாய்
அது ஒரு இப்போ உங்களை ஒரு ஒரு மேல தொங்க விட்டா எவ்வளவு நேரம் தொங்குவீங்க, எவ்வளவு நிமிஷம் தொங்குவீங்க?
ஒரு நிமிஷம் கஷ்டம்தான்.
ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் மிஞ்சி போனா 2 3 2 வைங்க. இப்போ அந்த நாங்கள் நீந்துற ஐடியாலாம் போனாங்க. அந்த டைம்ல இப்போ மழை டைம்ல இல்லை காலில் எல்லாம் திறந்து விட்டு இழுத்து கொண்டு போனதால ஒரு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீந்தி இதாகி வந்து நாங்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே தாங்க முடியாம போயிட்டு அதில் போட்டை பிடிச்சுன்னு வந்து நாங்கள் போட்டுன்னு அந்த இந்த மேல் இதுக்கு அப்படி இழுத்து ஒரு 50 கிலோவை காலுக்களை கட்டி விட்டா இந்த அடையாளத்தை காட்டுறாப்ப இங்கே இருக்கு.
கால்வாய் துறந்து விட்டாச்சு, குளமெல்லாம் துறந்து விட்டதால வயலுக்கு தண்ணி இந்த அடையாளம் இதான் போட்டு அடிச்ச அடையாளம்.
இப்போ பிடிச்சி வந்துறாங்க. கிட்டத்தட்ட அந்த அந்த டைம்ல என்ன சொல்றேன்னே தெரியாது, அவ்வளோத்துக்கு நீளம். இப்போ
தண்ணின்ற உதைப்புக்கு எங்களை தான் அடிக்கும். போட்டை பிடிக்கி
வந்து இறங்கினா பிறகு அந்த கோபுரம் எடுத்து இப்படி ஒன்று கட்டி அமர்த்துறேன்.
ஓ பண்ண கூட கையில
கை அவன் பிரச்சனை நோ நோ கடன் நோ.
அப்ப நீங்க எதிர்கொண்ட விமர்சனங்கள் என்ன? இப்ப கடுமையான விமர்சனங்கள் நிறைய வந்திருக்கும்.
இல்ல, விமர்சனம் செய்யறாங்களோட நான் நேரடியாக கேட்கணும். நேரடியாக கேட்டா விளக்கம் சொல்லலாம்.
ஒருத்தரும் வரியினே இல்ல. அவன் நாங்க
தெரியும் தானே, விமர்சனம் செய்யறதே மறைமுகமா தானே.
நேரடியாக வந்தா நான் விமர்சனத்துக்கு பதில் சொல்லலாம். அதுல கமெண்ட்ல அடிச்சு அதுக்கு திருப்பி திருப்பி ரிப்ளை பண்ணா விளங்காது, விளங்காது. அதோட கமெண்ட்ஸ் டிலீட் பண்ணி போட்டு போறது நல்ல. ஏன்னா கஷ்டப்பட்டு ஒரு
அதை விட யாராவது போன் அடிப்பினா திருப்பி அதே நம்பருக்கு எங்கட போன்ல இருந்து எதில் அடிச்சாலும் தொடர்பு இல்லை கப்பாளில் இவ்வளவு தான்.
பிராக்கு.
சில நேரம் பிராக்கு வருவேன். நம்ம நல்ல கஷ்டமான சூழ்நிலையில வருவேன். நான் கோல் எடுத்து கொண்டு.
ஆனா எங்களுக்கு கொஞ்சம் என்ஜாயா இருக்கும். இந்த கஷ்டத்தை மறந்தா அவரை காய்ச்சி கொண்டு போய் சேர்ந்துருவோம் அங்கால.
அது நடைபயணத்துல நாங்கள் இப்படி கணக்கு கதை வித்தியாசம் வித்தியாசமான கதையெல்லாம் காய்ச்சி விடுவோம். ஒரு 1000 கோடி ப்ராஜெக்ட்டும் காய்ச்சினாங்க.
செய்யறது பிளான்லேயும் தெரியும்.
வில்லு பாட்டெல்லாம் பாடும்.
ஆனா வில்லுப்பாட்டு உண்மையாவே ஒரு நல்ல விஷயம், சிறந்த விஷயம்.
முதல் மாங்குளத்துல.
இல்லாத
மாங்குளத்துல
மாங்குளம் மங்கள கோயில் கொண்டு பாட்டு.
நிறைய பேர் வில்லுப்பாட்டு, தக்காளி இந்த வில்லுப்பாட்டுக்கு தான் நிறைய பேர் தக்காளி அடிமையா இருக்கணும்.
வரைக்கும் ஒன்று எடுத்துனாங்க, அதுல
வில்லு பாட்டு
அதான் நீங்க முழுசா கொண்டு போயிருக்கலாமே வில்லுப்பாட்டை.
போக போக தெரியும் தானே.
கச்சா முதல் நாங்கள் கொஞ்சம் நல்ல ஒரு பகடிக்கான கேரக்டரா வந்தோம். பேருந்து வந்து ஊமை ஆயிட்டானே.
நாளை நடக்கிறக்கா
கிலோமீட்டர் கூட கூட வாய் வாய் கதைக்க உடம்பு கலைக்குது.
அதுதான்.
அதனால வாயை மூடிட்டு காலால செயலை காட்ட வேண்டியது.
சரி.
நான் கடந்த காட்டுல கூடின தூரம் ஒன்று சொன்னா மடு மடு
21 கிலோமீட்டர் நடுவில் இருந்து ஆண்டான்குளம் வார தூரம்
மடம்பன் ஆண்டாங்குளம் மடம்பன் கோயில்.
சரி, எல்லாரும் மேலேயே கேமரா வச்சு கொஞ்சம் கீழே திருப்புங்க. தம்பி, உங்களுக்கு என்ன பேரடா? மதுசன். எத்தனை வயது? 9 வயது. நீங்க எங்க இருந்து அண்ணமாரோட ஜாயிண்ட் ஆகினீங்க?
தம்பி ஏன் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னா, தம்பி கடைசி டைம்ல என்னோட கிட்டத்தட்ட ஒரு 18 கிலோமீட்டர் கூட சேர்ந்து நடந்து வந்தவனே என்ன
ஆ
கூட வரும்.
கிட்டத்தட்ட நாங்க 3 பேரும் தான் கடைசி டைம்ல வந்தாங்க.
ஆ ஆ 3 பேரும் நடந்தோம்.
ஓ
அச்சுவெல்ல இருந்து அப்பாவோட அடம் பிடிச்சி அங்க வந்துடுறாங்க. அப்புறம் அப்பா வேலையை அவர்கிட்ட போய் தனியா வந்து இப்ப அப்பா ஆளு இப்ப கால் நடக்கிற
இப்ப எங்க நடந்து வரட்டான் 3 கால்.
நான் எவ்வளவு தூரம் நடக்கல, அவனை பார்த்து
அவர் ரெடி ஆகுது.
அது என்ன உனக்கு குத்து குத்துன்னு சொன்னீங்க?
ஆனா எங்களால எங்க இல்லாது
அது ஆணி குத்தம் சொல்லு,
ஆணி குத்து அது ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்.
நீங்க எலும்புல இருந்தா நாங்க பயந்துருவோம்.
இந்த ரெண்டு பக்கம் இல்ல, அந்த அது எலும்பு மாதிரி தான் அந்த ஆணி மாதிரி குத்திட்டு இருக்கு.
அதான்.
ஆணி குத்தம் அது என்னன்னு தெரியாது. இப்ப அக்க சொல்லித்தான் தெரியும் எங்களுக்கு.
சரி, இனி வீடுகள் செல்லலாம் தானே, மலைகள்.
போக போறோம்.
வெற்றிகரமாக நிறைவு செய்திருக்கிறீங்க.
இன்னொரு முக்கியமான விடயம் ஒன்று கதைக்க
ஆ சரி, ஓகே,
அம்மாவோட அம்மா என்ன
இல்ல, நான் ஒன்று கேள்வி கேட்கிறேன். நான் அவர்கிட்ட மிகப்பெரிய ஃபேன், அதை சொல்லிக்கொள்ள விரும்புறேன். தக்காளி சாமி சொன்னான் அவருக்கு காத்து வருது இல்லையா அண்ணா ஃபேன்.
சரி, ஓகே ப்ரோ.
நன்றி.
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 ஆமா.